Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் ஆலோசகராகவும் அறிவியல் ஆலோசகராகவும் இருந்தார் ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயவா.
திமுகவை பொறுத்தவரையும் மதுரை மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறீங்க, அஞ்சு மண்டல தலைவர்கள் நிறைய பேரை அவர் தூக்கி அடிச்சிருக்காரு, மாற்றியிருக்காரு. ஒரு மாதிரி அங்கே ஒரு குழு அரசியல் கோஷ்டி பூசல் மாதிரி நடக்குது. ptr, தளபதி, moorthy, இந்த மாதிரி நிறைய ஒரு சேடப்பட்டி முத்தி அவருடைய மகன், ஒரு மாதிரி உங்களுக்குள்ள யாரும் வளர்ந்துடக்கூடாதுங்கிற மாதிரியான அரசியல் போய்கிட்டு இருக்கு. இது வந்து தப்பு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலையும் அங்கே வந்து முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார் அப்படின்னு அதிமுகவுக்கும் அது ஒரு செல்வாக்கான பகுதி. ஆனால் மதுரை இன்னைக்கு நமக்கு சாதகமாக இருக்கு. ஒரு செல்வாக்கான ம மந்திரிகள் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் உங்களுக்குள்ள நடக்கிற அதிகார போட்டி இந்த மாதிரி விஷயங்கள்ல இது பாதிப்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுக்கும் விதமாக சில தூக்கி அடிச்சிருக்காரு, சில பேரை சில கலைப்புகளை பண்ணியிருக்கிறாரு. இது எப்படி போகும், இதை எப்படி பார்க்கணும் நீங்க?
மதுரை வந்து அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்தது.
ஆமா,
அதை வந்து இன்னைக்கு bjp அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளிவிட்டு இரண்டாம் இடத்துக்கு
மதுரை தானே எம்ஜிஆர் ஜெயிச்சது, அருப்புக்கோட்டையில தானே எம்ஜிஆர் ஜெயிச்சது, எல்லாமே திண்டுக்கல் எடுத்து மதுரை மேற்கு எம்ஜிஆர் ஜெயிச்சது.
எம்ஜிஆர் ஜெயிச்சது. மதுரை மேற்கில் எம்ஜிஆர் ஜெயிச்சார், எம்ஜிஆர் ஜெயிச்ச தொகுதி அது. அப்போ அதில் வந்து இன்னைக்கு அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளிவிட்டு bjp இரண்டாம் இடத்திற்கு வந்ததுக்கு காரணம் அதிமுக. அதிமுகவினுடைய செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜன் செல்லப்பா அந்த மூன்று பேருடைய செயல்பாடுகள், ஓபிஎஸ்ஐ நீக்கினது, எடப்பாடியுடைய செயல், இதெல்லாம் காரணம் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு போனது. ஆனால் திமுக முதலிடத்தில் இருக்கிறது, இதுவரைக்கும் இருக்கு.
இப்போ பி ஆனால் bjp ஏடிஎம்கேனுடைய ஓட்டெல்லாம் வாங்கிருச்சு.
ஆனால் ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் வாங்கி இரண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு.
ஏடிஎம்கே சாப்பிட்டான் மதுரையில்.
ஆமாம், மதுரையில் ஏடிஎம்கே
அப்போ bjp வந்து ஆர்கானிக் குரோத் இல்லை, இவன் இவனை அடிச்சு சாப்பிட்டு வளர்றான்.
ஆர்கானிக் குரோத், ஏடிஎம்கேனுடைய அழிவு bjp இரண்டாம் இடம், ஏடிஎம்கே மூன்றாம் இடத்துக்கு தள்ளி ஏடிஎம்கே ஓட்டை வாங்கி தான் bjp இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கு திமுக இன் சரியான நேரத்தில் முதல்வர் நடவடிக்கை எடுத்ததின் காரணமாக இந்த நடவடிக்கை ஒரு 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 கட்டுக்கோப்பை, ஒரு ஒற்றுமையை உருவாக்கினால் திமுக அங்கே பிழைக்கும். இல்லை அப்படின்னா அங்கே வந்து தளபதி ஒரு பக்கம், moorthy ஒரு பக்கம், ptr ஒரு பக்கம், மூணு பேரும் மூணு திசை. மேயர் வந்து ptr போட்ட ஆளு அப்படின்னு சொல்லி மேயருக்கு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லை.
ஓஹோ, இப்போ மேயர் கணவரை கூட இப்போ நீக்கினாங்க.
மேயருக்கு யார்? மேயர் கணவர் வந்து இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமாம்,
ஊழல் குற்றச்சாட்டோ அதிகார துஷ்பிரயோகமோ என்னன்னு தெரியல.
இந்த மண்டல குழு தலைவர்கள் அஞ்சு பேர் வந்து ராஜினாமா செய்ய சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த மண்டல குழு தலைவர்கள் பண்ண ஊழல், சொத்து வரியை குறைச்சி வாங்கி மாநகராட்சிக்கு இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மேலே வந்திருக்கிறது. அவர்கள் வந்து மேயருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை, மேயர் கணவர் இதில் தலையிடுறார் என்று சொல்லி அவங்களுக்குள்ள ஒரே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இது ஒரு சைடு. கட்சி மீட்டிங் அப்படின்னு நடந்தால் பிடிஆருக்கு சரியான இம்பார்ட்டன்ஸ் அங்கே கிடையாது. ptr கலந்துக்கிறதுல தளபதி கலந்துக்க மாட்டார், moorthy கலந்துக்க மாட்டார், மூர்த்தியும் தளபதி கலந்துக்கிறதுல ptr கலந்துக்க மாட்டார். இப்படி இருந்தால் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய bjp முதலிடத்திற்கு வந்துச்சுன்னா அங்கு திமுக அங்கே திமுக வந்து அங்கே வந்து இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். இது முதலிலே விழிக்காவிட்டால் இது நடக்கும். இதை தெரிந்து முதலமைச்சர் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்திருக்காரு. இது பத்தாது இந்த ஆக்ஷன். இது வந்து அவர்கள் மூவரையுமே அழைத்து அந்த இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் தான் ஒரு ஒற்றுமையான ஒரு ஃப்ரண்ட் வரும். அங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், ரவுடித்தனம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலைன்னா திமுகவும் அங்கே செல்வாக்கை இழக்கும். இதை வந்து முதல்வர் அவர் ஸ்டாலின் அவர்கள் முக்கியமாக இந்த ஸ்டெப் எடுத்தது பாராட்டுறேன், வரவேற்கிறேன். ஆனால் இன்னமும் அவர் எடுக்க வேண்டிய தேவை அங்கே இருக்குது. மதுரையை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழந்து விட்டது, திமுகவும் இழந்து விடக்கூடாது. இதை அவங்க செய்யணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு மிகப்பெரிய evm மேனிப்புலேட்டட் எலெக்ஷனாக தான் இருக்க போகிறது.
அப்படியா?
ஆமாம், தமிழகத்தில் முதல் முறையாக evm மேனிப்புலேஷன் நடக்கப் போகிறது. நடந்து நட நடப்பதற்கான ஒரு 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 பெர்செப்ஷன் கிரியேஷன் தான் amit shah வுடைய அடிக்கடி விசிட், amit shah வுடைய ஃபோக்கஸ். வெஸ்ட் பெங்கால் எப்படி ஒரிசாவை அவர்கள் evm மூலமாக வென்றெடுத்தார்களோ, எப்படி மகாராஷ்டிராவை அவர்கள் evm மூலமாக எலெக்ஷன் கமிஷன் மூலமாக வென்றெடுத்தார்களோ, எப்படி ஹரியானாவை அவர்கள் தக்க வைத்தார்களோ evm மூலமாக எலெக்ஷன் கமிஷன் மூலமாக தக்க வைத்தார்களோ, அந்த எக்ஸசைஸ் தமிழகத்தில் நடக்கப் போகிறது.
இந்த பீகார் எலெக்ஷன்ல கூட இப்போ நிறைய
பீகார் எலெக்ஷனில் இப்போ அந்த ஒரு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏங்க ஒரு பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் வந்துச்சுன்னா பதில் சொல்ல வேண்டியது யாரு? யாருடைய கடமை?
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்
எலெக்ஷன் கமிஷனுடைய கடமை. எலெக்ஷன் கமிஷன் சொல்ல மாட்டேன்றான். அதை கேள்வி கேட்கறது சுப்ரீம் கோர்ட் ரெடியாக இல்லை. ரிசல்ட் சொன்னது சொன்னதுதான், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவன் தான் ஆட்சி அப்படின்னா இங்கே எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே வந்து பதிவான ஓட்டு ஒன்றுனா எண்ணப்பட்ட ஓட்டு ஒன்றா தான் இருக்கணும். பதிவான ஓட்டு ஆயிரம்னா எண்ணப்பட்ட ஓட்டு ஆயிரம் தான் இருக்கணும். அது எப்படி மாறும்? மாறுச்சுன்னா அதுக்கு பேர் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினா?
அப்ப என்ன மேனிப்புலேஷன் நடந்திருக்கு? இந்த கேள்வியை சுப்ரீம் கோர்ட் கேட்கணுமா வேணாமா? கேட்காத ஒரு சுப்ரீம் கோர்ட்டை வைத்துக்கொண்டு எப்படி உங்களுக்கு நீதி கிடைக்கும்? இதை எதிர்கட்சி காங்கிரஸ், இந்தியா பிளாக் கட்சிகள் கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷனை சொன்னாலும் அதை புறந்தள்ளி விட்டு ரூலாவே மாத்துறான், தவறை ரூலா மாத்துறான், கேட்கக்கூடாதுன்றான்,
கேட்கக்கூடாதுங்கிறானோ? சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதா இருக்கு.
சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவன் சொல்லி ரூலா மாத்துறான் எலெக்ஷன் கமிஷன். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்டடு எல்லாமே வந்து amit shah ட்ட வேலை பார்த்தவங்க, modi ட்ட வேலை பார்த்த ஐஏஎஸ் அதிகாரிகளை அப்பாயிண்ட் பண்ணி evm மேனிப்புலேட் பண்ணக்கூடிய இசிஎல் அண்டு பெல் நிறுவனத்தில் இவங்க ஓன் டைரக்டரை போட்டு,
ஓகே ஓகே எலெக்ஷன் கமிஷன்
எலக்ட்ரிஷனை போட்டு சிம்பிள் லோடிங் டைமில் இவங்க எந்த கட்சி ஜெயிக்கணும்னு சிம்பிளை பேட்டர்ன் அதில் லோட் பண்ணி இவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த முறை தமிழகத்தில் ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்படுகிறது. என்னது? ஏடிஎம்கேயும் bjp யும் சேர்ந்தா ஏடிஎம்கே இருபத்தி மூணு இருபது, bjp பதினெட்டரை பர்சன்ட், முப்பத்தி எட்டரை பர்சன்ட், மற்ற கட்சியெல்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா திமுகவினுடைய ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் ஒரு பர்சன்ட்டு, ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட்டு எல்லாம் சேர்த்தோம்னா கண்டிப்பாக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று விடும் என்ற ஒரு பிம்பம் கட்டியமைக்கப்பட்டுக்கொண்டே வருகிறது. அதற்கேற்ப போல் போல் சர்வே நடத்தி அனௌன்ஸ் பண்றாங்க. சரிங்களா? அப்ப இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு ஓ அதிமுக வெற்றி பெற்று விடுமோ வெற்றி பெற்று விடுமோ என்ற ஒரு பொய்யான பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. இந்த பிம்பத்தை கட்டமைப்பது தான் amit shah வுடைய பணி. பண்ணியாச்சு அப்படின்னா ஓட்டு யாருக்கு வேணாலும் போடு, நான் பார்த்துக்கிறேன், evm வச்சு நான் பார்த்துக்கிறேன்,
நான் பார்த்துக்கிறேன். மக்கள் இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வலுவா இருக்குன்னு நம்பணும், அது ஜெயிச்சிரும் நம்பணும்.
நம்பணும், ஜெயிச்சிடும் நம்பணும்.
ஆ ஆ
நம்ப வச்சுட்டீங்கன்னா அதிமுகவும் bjp யும் சேர்ந்து சேர்ந்தால் மட்டும்தான் நூற்றி முப்பது நூற்றி பதினெட்டு இடங்கள் வரும். அப்படிப்பட்ட ஒரு நம்பரை வந்து amit shah ரெடி பண்ணுவார். சரிங்களா? அதிமுகவும் bjp சேர்ந்தா ஒரு நூற்றி பதினெட்டு இடங்கள் வர்ற மாதிரி ஒரு நம்பர் கிரியேட் பண்ணப்படும். திமுகவை நூறு இடங்களுக்கு கீழே அவர்கள் வந்து அவர்களது வெற்றியை தடுத்து நிறுத்துவார்கள். நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது பர்சன்ட் வாங்கக்கூடிய வல்லமை பெற்றதாக இன்னைக்கு இருக்கு.
dmk அலையன்ஸ் இருக்கு.
dmk அலையன்ஸ் எந்த விதமான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், விசிகேக்கு பிரச்சனை, கம்யூனிஸ்டுக்கு பிரச்சனை, அவர்கள் வந்து ஜனநாயக நாட்டில் வந்து அவர்கள் கருத்துக்களை த எடுத்து வைக்க திமுக கூட்டணி அலோவ் பண்ணுது. திமுகவினுடைய தலைவர் அதை வந்து கூட்டணி எப்படி கொண்டு போகணும்னு அவர் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு வெற்றி கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக உண்மையாக தேர்தல் நடந்தால் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வாங்கி திமுக வெற்றி பெறும். evm amit shah அவருடைய முறைப்படி தேர்தல் நடந்தால் என்ன நடக்கும், என்ன எப்படிப்பட்ட கூட்டணி வெற்றி வரப்போகுது அப்படின்னா, அதிமுக போனவர்கள் போன நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். எடப்பாடி சொன்னவர் யாரு? எடப்பாடி.
ஓபிஎஸ் கிடையாது, டிடிவி தினகரன் கிடையாது, சசிகலா கிடையாது, அதிமுகனா நான் மட்டும்தான். இதை சொல்லிட்டு அதிமுகவை பிளவுபடுத்தி நிற்கிது. என்டிஏ கூட்டணியில் இது உங்கள் உட்கட்சி விவகாரம், இதில் நான் தலையிட மாட்டேன்னு amit shah சொல்லிட்டாரு. அப்போ என்ன அர்த்தம்? என்டிஏ கூட்டணியில் இப்போ டிடிவி இருக்காரா, ஓபிஎஸ் இருக்காரா? ஏற்கனவே பி பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை,
டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்காரான்னு தெரில.
பாட்டா பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ரெண்டாக உடஞ்சி நிற்கிது. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து செயற்குழு கூட்டத்தில் நடத்தியிருக்காரு ராமதாஸ், அன்புமணி வரல, அன்புமணி கிடையாது.
ஆமாம்,
செயல் தலைவர் வந்து நிற்கிட்டாரு அன்புமணி. அப்போ என்ன அர்த்தம்? அது ரெண்டா போச்சா? ஏற்கனவே ஏடிஎம்கே நாலா போச்சா? பா பாமக ரெண்டா போச்சா? அடுத்து உடையாத கட்சினா தமிழ் மாநில காங்கிரஸ் வாசன் கட்சி மட்டும்தான், ஜி கே வாசன் கட்சி மட்டும்தான் உடையாம இருக்கு.
அது உடையிற அளவுக்கு இல்லை.
அது உடையிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ, எனக்கு தெரிஞ்ச அதில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேர் கூட எனக்கு சரியா தெரியல.
அடுத்து வந்து இல்லை, டிடிவி தினகரன் தனியாக நிற்கிறார்.
ஆ
டிடிவி தினகரன் நான் வந்து என்டிஏல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நான் என்டிஏல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி அதை ஏற்றுக்கிட்டாரா? எடப்பாடியுடைய மேடையில் டிடிவி தினகரன் ஏற முடியுமா? ஓபிஎஸ்ஸை என்டிஏல நானும் என்டிஏல தான் இருக்கேன், என்டிஏல தான் இருக்கேன்னு சொல்றாரு. ஓபிஎஸ் எடப்பாடி ஏற்றுக்கிட்டாரா? எடப்பாடியினுடைய மேடையில் ஓபிஎஸ் ஏற முடியுமா? சொல்லுங்க, ஏற முடியாது. அப்போ அது மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலையும் உடைக்கிறது bjp. ஆனால் bjp யை உடைச்சவர் எடப்பாடி.
ம் அண்ணாமலை அண்ணாமலை தனி, நயினார் தனின்னு.
அண்ணாமலை அண்ணாமலை தனி, நயினார் தனி.
நயினார் ஃபோன் பண்ணி நான் நயினார் பேசுறேன்னு சொன்னா bjp கேட்க நைனாவா அப்படின்னு கேட்குறாங்களே. அவர் சொன்னது இது, மற்றவங்க யாரும் கிண்டல் பண்ணல, கேலி பண்ணல.
அவர் சொன்னது அவர் சொன்னது
அவரே அவங்க இதுல ஏப்பா நான் தான் பாஜக தலைவர் நயினார் பேசுறேங்கிறேன், என்ன நைனா, நைனாவா, யார் இது நைனா அப்படின்னு கேட்குறாங்க. நான் யாருன்னு கூட தெரியாமலாப்பா இருக்கீங்க, அவர் சொன்ன வார்த்தை.
அப்ப இவங்க எப்படி உறுப்பினரை சேர்த்திருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க.
ஆ ஆ ஆ
அப்ப அண்ணாமலை கிரியேட் பண்ண பிம்பம் பதினொன்றரை பர்சன்ட் யாருனால வந்தது? bjp னால வந்ததா? இல்லை, இது ஓபிஎஸ்னாலையும் டிடிவி தினகரனாலையும் பாமகனாலையும் மற்ற கட்சிகள்னாலையும், ஏசி சண்முகம், அவர் பாரிவேந்தர், அப்புறம் ஜான் பாண்டியன், இந்த மாதிரி ஆளுங்களால வந்தது.
ஏசி சண்முகம்.
ஸோ இந்த பதினொன்றரை பர்சன்ட் வச்சுக்கோங்க, அண்ணாமலையே வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அண்ணாமலையே காலி பண்ணியாச்சு. யார் சொல்லி? எடப்பாடி சொல்லி காலி பண்ணிட்டார். இப்போ யாரோட கூட்டணியில் இருக்காரு? மூணு பர்சன்ட் வாக்கு வங்கி வைத்திருக்கிற bjp யுடன் கூட்டணியில் இருக்காரு எடப்பாடி.
ம்
அண்ணாமலையால் வந்த வாக்கு வங்கி பதினொன்றரை பர்சன்ட்ல மூணு போச்சுன்னா எவ்வளோ ஆச்சு மிச்சம்?
போயிடுச்சு. அண்ணாமலை டிடி. ம்
ஏழு ஒன்று எட்டரை பர்சன்ட். எட்டரை பர்சன்ட் வாக்கு வங்கி அண்ணாமலைகிட்ட இருக்கு. எட்டரை பர்சன்ட் வாக்கு வங்கி bjp க்கு அகைன்ஸ்டா ஓட்டு போட போகுது, இல்லை ஓட்டு போட வராது.
என்ன சொன்னார் நயினார் நாகேந்திரன்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுக்கு முக்கியம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான் முக்கியம்.
ஆமா, அவரே சொல்றாரு. அப்ப அப்ப இந்த எலெக்ஷனுக்கு எப்படி ஒர்க் பண்ணுவாங்க?
யார் சொன்னது? ஏன்னா அவரே புரிஞ்சுக்கிட்டாரு, அண்ணாமலை கூட்ட குரூப் வந்து இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு bjpக்கு ஓட்டு வாங்கி நயினார் நாகேந்திரனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அண்ணாமலை சப்போர்ட் பண்ண மாட்டாருன்ற முடிவுக்கு வந்தாச்சு. அப்போ எடப்பாடி யாரு கூட கூட்டணி வச்சிருக்காரு? இருபது சதவீதம் வாக்கு வங்கி உள்ள எடப்பாடி மூன்று சதவீதம் வாக்கு வங்கி உள்ள bjpயுடன் கூட்டணி வைத்து இருபத்தி மூணு சதவீதம் மட்டுமே இப்பொழுது கூட்டணியில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி எப்படிங்க ஜெயிக்கும்? நாற்பது பர்சன்ட் வாங்கி. Where is PMK? PMK நாலு அதிமுக சேர்ந்தா ஆறு பர்சன்ட் ஓட்டு வாக்கு வங்கி, திமுக சேர்ந்தா அஞ்சு பர்சன்ட் வாக்கு வங்கி, பாமக தனியாக நின்னா நாலு பர்சன்ட் வாக்கு வங்கி. இதுதான் அவனுடைய ஹிஸ்டரி. இன்னைக்கு அது ரெண்டா உடஞ்சி வச்சு, ரெண்டு ரெண்டுக்கு அப்பாவுக்கு ரெண்டு மகனுக்கு ரெண்டா, இல்லை அப்பாவுக்கு மூணு மகனுக்கு ஒன்றா, இல்லை அப்பாவுக்கு மூணு அப்பாவுக்கு ஒன்று மகனுக்கு மூணா, தெரியாது. அப்போ ஒருவேளை பாமக சேர்ந்தாலும் இருபத்தி மூணு பிளஸ் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட். ஒருவேளை தேமுதிகவும் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தி அஞ்சு பிளஸ் ரெண்டு இருபத்தி ஏழு. சரிங்களா? இவங்க எல்லாம் சேருங்க, தமாக, ஏசி சண்முகம், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் உள்ள என்டிஏ கூட்டணி எப்படி நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கி ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும்? எக்ஸப்ட் evm, எக்ஸப்ட் amit shah வுடைய கருணை, எக்ஸப்ட் எலெக்ஷன் கமிஷன் இல்லாம இவங்க எப்படி ஜெயிப்பாங்க?
ஏவி மூலம்
கிறிஸ்தவ முஸ்லீம்கள் ஓட்டு கண்டிப்பா எடப்பாடி கூட்டணி கிடைக்காது. விஜய் ஒரு பக்கத்துல ஏடிஎம்கே ஓட்டையும் bjp ஓட்டையும் எடுப்பார், திமுக ஓட்டையும் கொஞ்சம் எடுப்பார், நாம் தமிழர் ஓட்டையும் கொஞ்சம் எடுப்பார். விஜய் ஒரு நாலு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்ட் வச்சுக்கோங்க. இதுல அதிகமாக யார்கிட்ட இருந்து ஓட்டு போக போகுது தெரியாது நம்மளுக்கு, எந்த கட்சியிலேருந்து ஓட்டு போக போகுது. அப்ப என்னன்னா, இன்றைக்கு எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக, ஜெயலலிதா கட்டி காத்த அதிமுக மீண்டும் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய bjp ஆதரவு பெற்ற, ஆர்எஸ்எஸ் ஆதரவு பெற்ற அமைச்சர்கள் அத்தனை பேரும் தோற்க வேண்டும், அத்தனை பேரும் தோற்க வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த தோற்க தோற் அதிமுகவை தோற்கடித்த அத்தனை தலைவர்களையும் தூக்கி எறிய வேண்டும். தூக்கி எறிந்து விட்டு எம்ஜிஆர் உருவாக்கிய சட்ட விதிப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து நீதிமன்ற வழிகாட்டின்படி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் மீண்டும் எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக உயிர்ப்பிக்கும், உயிர் உயிர்ப்பு பெறும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உயிர்ப்பு வரும். ஆனால் எடப்பாடி அதிமுகவை தனது சொந்த லாபங்களுக்காக அடகு வைத்த எடப்பாடி மற்றும் எடப்பாடியை சேர்ந்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே தோற்கடிக்கப்பட்டால்தான் தமிழகத்து இந்த bjp இருந்து அதிமுகவை காக்க முடியும்.
இல்லைன்னா பெரிய இஷ்யூ தான்.
இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அதிமுக. அப்ப என்ன பண்ணணும்? அதிமுக தொண்டர்கள் அதிமுகவை தோற்கடிக்கணும்.
அதிமுக வேணும்னு நினைச்சாங்கன்னா
அதிமுகவை காப்பாற்றணும்னா அதிமுக இன்றைய அதிமுகவை தோற்கடிக்கணும். தோற்கடிச்சாதான் அதிமுக காக்கப்பட முடியும். இதை வந்து அதிமுக தொண்டர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். bjp யுடன் போனால் அதிமுகவை எதிர்காலம் இல்லை. bjp உங்களை அழித்து இரண்டாம் இடத்திற்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை. ஆனால் அதிமுக தோற்கடிக்கப்பட்டால் bjp யும் தோற்கடிக்கப்படும். bjp தோற்கடிக்கப்பட்டால் கண்டிப்பாக அதிமுகவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை அதிமுக தொண்டர்கள் பயன்படுத்தி இன்றைக்கு அதிமுக அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி உட்பட இந்த ஊழலில் சொத்து சேர்த்த அனைத்து அமைச்சர்களையும் தூக்கி எறிந்துவிட்டு புது ரத்தம் பாய்ச்சி அதிமுகவை மீண்டும் மறுமலர்ச்சிக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் இன்னொரு திராவிட கட்சி உயிர்ப்புடன் இருக்கும்.
கண்டிப்பா அந்த திராவிட கட்சி வேணும். அதிமுக எடப்பாடியை விமர்சனம் பண்ணாலும் திராவிட கட்சியா அதிமுக வேணும். அது எந்த அளவுக்கு இன்னைக்கு அது ஒரு தேவையா இருக்கு, அதை எப்படி ஒரு அட்டை மாதிரி உறிஞ்சிக்கிட்டு இருக்கு பாஜக அப்படிங்கிறத ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த மதுரை அரசியல் வந்து சரி செய்யப்படும், திமுக நடக்கிற மதுரை அரசியல்.
சரி செஞ்சாதான் திமுகவுக்கு அங்கே வாழ்க்கை.
ம் ஏ ptr உடைய லெவல் வந்து நேஷனல் லெவல்ல இருக்கோ, அவரால் மதுரைக்குள்ள அடங்க முடியலையோ அவரு?
சரி செய்யப்படலைன்னா ptr வந்து லோக்கல் அரசியல் அவர் பண்ணி பழக்கம் இல்லை. அவருக்கு வந்து அவருடைய மென்டாலிட்டி வந்து கிரவுண்ட் லெவல் இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களோட அவர் வந்து சகஜமாக அவரால் பழக முடியல. அவருக்குன்னு ஒரு தனி கூட்டத்தை உருவாக்க முடியல. அவருக்குன்னு ஒரு தனி ஒரு வட்டாரத்தை உருவாக்க முடியல. அவர் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உழைப்பதற்கு அவர் தயாராக இருக்கார். அவர் சரியான விதத்தில் அவர் சரியான நிலையில் அவரை பயன்படுத்தினால் நல்லது.
ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல் பவர் பாலிடிக்ஸ்ல தொடங்கி ஐடியாலஜி வரையும் பேசிட்டீங்க. பவர் பாலிடிக்ஸில் திமுக அதிமுக எப்படி செயல்படும், ஐடியாலஜிக்கலாக திராவிடிங்கிற கான்செப்ட் எப்படி amit shah உறிஞ்சிக்கிட்டு இருக்காரு, இது தன்னுடைய சுயநலத்துக்காக அதிமுக சில தலைவர்கள் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் திமுகவுடைய கோஷ்டி பூசல் எங்கே போய் முடியும், இதை எப்படி நீங்கள் தடுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
Thank you Jeeva.